அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இன்று நான் காட்டப்போகின்ற இந்த ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் மருதமுனை துனியா ஸ்வீட்டில் செய்யப்பட்ட ஐட்டம். என்னுடைய தங்கையினுடைய இது பாருங்கள், இது துனியா ஸ்வீட். என்ன இது என்ன சொல்றது? பாசிப்பயிறு பொரிச்சது தான் இது. பாசிப்பயிறு பொரிச்சது. அங்கே இருக்கிறது என்ன? வடைப்பருப்பு பொரிச்சது. என்ன இருக்குது? அவல் பொரிச்சது. என்ன இருக்குது? துனியா ஸ்வீட் ஜூஜுப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்படி நிற்கும். அது இப்படி, அதாவது இப்படி நிற்கும். அது ஜூஜுப்ஸ். மரம் இது வந்துட்டு வாழைக்காய் சீவல். இப்படி மரம் என்ன இதில் ஜக்ஜூம்னு சொல்கிறேன். என்ன இருக்குது அதில் எத்தனை ஐட்டம் வச்சுக்கிருக்காங்க. இதில் கொஞ்சத்தை மட்டும்தான் காட்டுறேன். உங்களுக்கு தேவையான ஓர்டர்கள், கல்யாணத்துக்குரிய ஓர்டர்கள் அல்லது அனைத்தும் மருதமலை போனீங்கன்னு சொன்னால் மக்காமடி ரோட்டில் துனியா ஸ்வீட் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதான் என்னுடைய தங்கச்சி. அங்கே போனால் நீங்கள் எல்லாத்தையும் நல்ல முறையில் விலை குறைய, நல்ல குறைய ருசியான சாமான் அங்கே வாங்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான சாமான் அங்கே இருக்கு. பார்த்தீங்கன்னா 126 ஐட்டம் அவ வச்சிருக்கா. அதில் ஒன்று ரெண்டு தான் இப்போ நான் எடுத்து கந்திருக்கேன். உங்களுக்கு தேவையான சொன்னால் அங்கே வாங்கலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். ருசியான சாமான். இவ இந்த ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா அரசாங்கத்தினால. எந்த விதமான கள்ள வேலையும் செய்கிற இல்லை. இப்போ சர்டிஃபிகேட் பெற்றிருக்கா, விருது பெற்றிருக்கிறா. என்ன துனியா விஜிதான்னு சொல்கிறா அவவே துனியா ஸ்வீட் சென்டர்னு மருதமலைக்கு. சரியா? இன்ஷா அல்லாஹ். கல்மேல எல்லாமே இல்லை, மருதமலையில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.